தேர்தல் நேர்மைக்கும் ஊழலுக்குமான தேர்தல் ஏன்னா நீங்க பார்த்தா எதிர்கட்சியில் எப்படி ஆட்கள் இருக்காங்க இப்ப செந்தில் பாலாஜி எங்க இருக்காருமா ஜெயிலில் பொன்முடி இல்ல செந்தில் பாலாஜி ஜெயிலில் பொன்முடி பயில்ல அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியில் எங்க இருக்காரு சோனியா காந்தி எங்க இருக்கு இந்த கூட்டணி அதனுடைய தலைவர்கள் ஒன்னு ஜெயிலில் இருக்கான் இல்ல பயிலில் இருக்கான் ஆகவே இந்த ஊழல் பெருச்சாளிகளின் கூட்டம் இப்போ ஒன்றா சேர்ந்து இருக்கு நம்ம சொல்லுவாங்க கும்பலோட கோயந்தா வச்சுருவோம்னு அதனால இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இருக்கிறது ஒரு விதத்தில் நல்லதையும் ஒரு ஒரு தீய சக்தியை அழிக்கிறதை விட எல்லா சக்தியும் ஒட்டுக்க இந்த பார்லிமெண்ட் தேர்தலில் அழித்து விட முடியும் இந்த முறை மதுரையில் நாம் என்ன முடிவெடுக்கிறோங்கிறத பொறுத்து தான் இப்ப இந்த பகுதியில் இருக்கின்ற தண்ணீர் பிரச்சனை எவ்வளவு நாளா இருக்கு இது பத்தி என்னைக்காவது இந்த வேஸ்ட் வெங்கடேசம் வந்து பார்த்துருக்காரா இந்த அப்போ வேஸ்ட் வெங்கடேசன் எதுக்கு பார்லிமெண்ட்டு போனோம் அந்த ஆளால் நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை பின் அவர் எதுக்கு நாம் யோசிக்கணும் ஏன்னா பிரதமராக யார் வரப்போறாரு மோடி நேற்று முன்தினம் ஒரு கருத்து கணிப்பு ஏற்கனவே பார்லிமெண்டில் பேசும்பொழுது பிரதமர் மோடி அவர்கள் பிஜேபிக்கு மட்டும் முந்நூற்றி எழுபது சீட்டு கூட்டணியெல்லாம் சேர்ந்து நானூறுக்கு மேலே நாம் வெற்றி பெறணும்னு பேசினார் நேற்றைக்கு முன்தினம் ஒரு ஆங்கில டிவி சேனலில் கருத்து கணிப்பு என்ன சொல்கிறாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி நானூற்றி பன்னெண்டு சீட்டுகளில் வெற்றி பெறும் மோடிஜி கேட்டது எவ்வளவு நானூறு ஆனால் இப்போ மக்கள் எவ்வளோ கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க நானூற்றி பன்னெண்டு அப்போ அங்க மோடி அவர்கள் வர்றது உறுதி ஆயிருச்சு அப்போ இங்க யார் வரணும் திரு ராமசீனிவாசன் ஜெயிக்கணும் ஏன்னா நம்ம பிரச்சனைகளை நாம் சொல்லணும்னா பிரதமரோட காது நம்ம கிட்ட இருக்கணும் இந்த பேஸ்ட் வெங்கடேசனுக்கு பிரதமர் காது கிட்ட இருக்கா இல்லை ஆனால் நம்ம ராமசீனிவாசன் அவர்கள் நான் கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு ஆண்டுகளாக பிஜேபியில் நிர்வாகியாக இருக்கிறவன் தொடர்ந்து இன்றைக்கும் தேசிய செயற்குழு உறுப்பினர் பல்வேறு பொறுப்புகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து அப்போதுலேருந்து பேராசிரியர் சீனிவாசன் அவர்களை கவனித்து வருகிறேன் ஆகவே தொடர்ந்து மக்கள் பணியாற்றுகின்ற ஒரு படித்தவர் டாக்டரேட்டு ஆட்சிக்கு வர இருக்கின்ற பிரதமருக்கு நம்ம பற்றிய செய்திகளை கொண்டு போகக்கூடிய திறமையும் வலிமையும் மிக்கவர் கழிவறையானது கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு எதுக்காக வீடு சுத்தமாக இருக்கணுங்கிறதுக்கா இல்லை பதினஞ்சு வயசான பெண் குழந்தை நான் ரெண்டு பெண் குழந்தைக்கு தகப்பேன் எனக்கு நாலு பேரை குழந்தை இருக்குது ரெண்டு பேத்தி ரெண்டு பேரன் ஆகவே பெண் குழந்தைகள் காலை கடனை கழிப்பதற்கு வெளியில் போகணுன்னா அந்த குழந்தைக்கு எவ்வளவு அவமானமாக இருக்கும் எத்தனை நாட்கள் தாய்மார்கள் இருட்டுறதுக்கு ஆள் அரவம் இல்லாமல் இருக்கிறதுக்காக காத்திருந்த அவமானம் இந்த தேசத்தில் இருந்துதா இல்லையா அந்த அவமானத்தை போக்குவதற்காக கழிவறை அதே மாதிரி கேஸ் இல்லாதவர்களுக்கு கேஸ் இணைப்பு எதுக்காக சைப்பு சாயந்தரம் பாக்யலக்ஷ்மி பார்க்கறதுக்கு இல்லை சிறகடிக்கு ஆசையாம அது பார்க்கலாம் இல்லைன்னா இப்ப புதுசா ஒரு அஞ்சாறு வாரமாக ஓட ஆரம்பிச்சிருக்கு தங்க மகள் என்ன இளைய மருமகள் இல்லையா இவங்க அத்தனையும் சொல்கிறத பார்த்துக்கிட்டே இருப்பான் போல இருக்குன்னு நினைக்கிறீங்க இல்லை விஷயம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ஆகவே இதெல்லாம் பார்க்கணும் வந்து கேஸ் அடுப்பில் சீக்கிரமாக சமையல் பண்ணிவிட்டு நீங்கள் சீரியல் பார்க்கறது தப்பு இல்லை ஆனால் அது எதுக்காக ஒரு தாய் ஒரு நாளைக்கு கறி அடுப்பில் விறகு அடுப்பில் புகையில் சமைத்தால் நானூறு சிகரெட்டு பிடித்த பாதிப்பு அந்த தாய்க்கு வருது இதனால் பெண்களுக்கு நுரையீரல் தொற்று கேன்சர் இந்த மாதிரியான வியாதிகள் வருது நம்ம ஆரோக்கியத்தை காப்பாற்றுறதுக்காக கேஸ் இணைப்பு அதனால சீக்கிரம் வேலையை முடிச்சிடுறோம் சீரியல் பார்க்குறோம் தப்பு இல்லை ஆனால் நோக்கம் என்ன தாய்மார்களின் ஆரோக்கியம் காப்பாற்றப்பட வேண்டும் நீங்க பாத்தீங்கன்னா ஸ்டாலின் கேட்குறாரு என்ன செய்தார் பிரதமர்னு நீங்க உசுரோடு பேசுறதுக்கே அந்த புண்ணியமா தானேயா காரணம் கொரோனா தடுப்பூசி கண்டுபிடிச்சு உங்களுக்கும் என் சகோதரி துர்காவுக்கும் நீங்க பத்த உதவாக்கிற உதவாக நிதிக்கும் ஊசி போடலைன்னா நாம் உசுரோடு இருக்க மாட்டோம் தானே தடுப்பூசி கண்டுபிடித்த உலகத்தில் இந்தியாவில் இதுவரை எந்த வியாதிக்கும் தடுப்பூசி கண்டுபிடிக்கலை இத்தனை வருஷம் காங்கிரஸ் இருந்தான் திமுக இருந்தான் ஏதாவது செஞ்சுருக்காங்கன்னா இல்லை ஆனால் கொரோனாவுக்கு தடுப்பூசி கண்டுபிடிச்சு நாம் எதாவது ஊசிக்கு காசு கொடுத்தோமா இல்லை இலவசமாக இலவசமாக இந்த நாட்டில் கொடிக்கணக்கான மக்களுக்கு தடுப்பூசி போட்ட புண்ணியவானை பார்த்து நீ கையெடுத்துலேயா கும்படணும் அவரை பார்த்து கேள்வி கேட்குற வெக்கமல்ல உசுறு கொடுத்த புண்ணியமான பார்த்து பேசுகிற பேச்ச பாருங்க ஆகவே இந்த கொரோனா காலத்தில் நமக்கு தடுப்பூசி போட்டு நம்ம காப்பாற்றினது மட்டும் இல்லை நடுவில் லாக்டவுன் நாம் முழு நேரம் வேலை பார்க்காம இருந்த நாட்கள் உண்டு நாம் வேலை பார்க்காம இருக்கலாம் ஆனால் வயிறு சாப்பாடு கேட்காம இருக்குமா இருக்காது அதனால் ஒரு ஒரு நபருக்கும் அஞ்சு கிலோ அரிசி ஒரு கிலோ பருப்பு மாதம் மாதம் கொடுக்குறோமா இதில் இந்த உதயாநிதி ஸ்டாலினுக்கு நம்ம முதலமைச்சருக்கு காலையில் எந்திரிச்சா பேத்துறது நாத்துறது தவிர இப்போ இருக்குது வேலையே இல்லை என்ன அவங்களுக்கு ஏதா பங்கு இருக்கா இல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதம் மத்திய அரசாங்கத்தினுடைய மானியத்தில் கொடுக்கப்படுது நண்பர்களே இவர் ஸ்டாலின் என்ன சொல்றாரு ஒரு ரூபா கூட ரூபா எப்ப கொடுக்கணுமோ அப்போ எப்ப கொடுக்கணுமோ அப்ப ரூபா கொடுப்போம் ஆனா இப்ப எவ்வளவு கொடுத்துருக்கோம் தெரியுமா நம்ம ஊரை சேர்ந்த நிர்மலா சீதாராமன் நிதி மந்திரியா இருக்கார் அந்தம்மா அம்மா கணக்கு கேட்டு இருக்காங்க ஸ்டாலின் முத அதுக்கு கணக்கு கொடுங்க அதுக்கப்புறமா உங்களுடைய நாத்தல்லாம் அப்புறம் வச்சுக்குவோம் சென்னை மாநகர் எப்பொழுதும் வெள்ளத்தில் மூழ்கிக் கொண்டே இருக்கு முதலமைச்சரோட தொகுதிக்கு பேர் என்னங்க குளத்தூர் அது குளத்தூர்னு பேர் வந்ததே காரணம் என்ன தெரியுமா எப்ப மழை வந்தாலும் குளம் தண்ணி முதல்வரோட தொகுதிக்கு பேரு குளத்தூர் அதுக்காக அஞ்சாயிரம் கோடி மத்திய சர்க்கார் நிதி கொடுத்திருக்கு என்ன பண்ணீங்க கணக்கு கொடு கொடுக்குறத விட்டு வாட் இஸ் திஸ் மோசடித்தனம் ஒரு முதலமைச்சர் போய் பேசலாமா மோசடி பண்ணலாமா அதனால மந்திரி செந்தில் பாலாஜி ஜெயில இருக்கான் பொன்முடி இருக்கான் காரணம் என்ன ஹோல் டிஎம்கே கரப்ட் இந்த மாதிரியா இருக்கக்கூடிய இந்த கும்பல் ஒரு ரூபா கொடுக்கல அதுக்கப்புறம் பேரிடர் மேலாண்மைக்காக மத்திய அரசின் நிதியிலிருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ரூபா வெள்ளம் மழை வர்றதுக்கு முன்னாடி உபயோகப்படுத்திக்க அப்புறம் கணக்கு கொடுங்கன்னு இன்னைக்கு அந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி என்னாச்சு முதலமைச்சரே இதுக்கு யார் கணக்கு கொடுக்கணும் நீங்க கொடுக்கணும் மத்திய சர்க்காருக்கு நீங்க கொடுக்காம கணக்கு கொடுக்காம பேசிட்டு இருக்க மாதிரி என்ன திமுக கட்சியார் எம்ஜிஆர் அவர்கள் கணக்கு கேட்டார்னு ஒன்னே அவரை வெளியில் தெளிக்கு கணக்கு கேட்டால் கொடுக்கணும் இல்லைன்னா உங்களை மக்கள் வெளில தள்ளிடுவாங்க ஜாக்கிரதையா இருங்க ஆகவே நண்பர்களே யோசிச்சு பாருங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் இங்க யாரோ சர்வகட்சி சரவணன் கூட நிற்கிறார் சொல்றேன் அதிமுக அவங்கள சில சீட்டு ஜெயிக்க வைக்கிறதுக்காக கூட்டணியை பிரிச்சிருக்காங்க நாம பாடங்கத்து கொடுக்கணுமா இல்லையா அதனால தான் என்னுடைய அருமை நண்பர் தினகரன் அவர்களும் மரியாதைக்குரிய திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் தர்மத்தின் பக்கம் நிற்கிறார்கள் ஆகவே நாம் இவ்வளோ தூரம் தமிழ்நாட்டுக்கு பாரத தேசத்துக்கு செஞ்சிருக்கிற பிரதமருக்கு இப்போ உதாரணமாக ரோடு சைடில் நிற்கிறோம் அவசரமாக அம்மாவுக்கு மருந்து வாங்க போகணும் அதனால் வந்து கொண்டு இருக்கிற டூ வீலர்கிட்ட இப்படி கேட்குறோம் இப்படினா என்ன அர்த்தம் லிஃப்ட்டு அவர் லிஃப்ட் கொடுக்குறாரு ஒரு கிலோமீட்டர் இருக்கிற மருந்து கிடைக்க போகிறதுக்கு லிஃப்ட் கொடுத்தா அவருக்கு என்ன சொல்லுவோம்மா ஆ தேங்க்யூ சொல்லுவோம் இல்லையா அப்ப இவ்வளவு செஞ்சிருக்கிற மோடிக்கு ஒரு தேங்க்யூ சொல்லணுமா வேண்டாமா தேங்க்யூ அந்த தேங்க்யூ எப்படி சொல்றது நீங்க நம்ம வாக்கு பெட்டியில முதல் பட்டன் என்ன தாமரை பட்டன் அந்த தாமரை பட்டனை அமுக்கும் பொழுது நம்ம என்ன சொல்றோம் தேங்க்யூ மோடி தேங்க்யூ மோடி தேங்க்யூ மோடினு சொல்றோம் அப்ப அவருக்கு போய் சேர்ந்துருமா சேரும் ஆகவே வரவிருக்கின்ற தேர்தலில் தர்மத்தின் பக்கம் நாம் நின்று இந்த வேஸ்ட் வெங்கடேசனை வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவோம் நமக்கு தேவையில்லை நமக்காக இங்கே இருக்கிற தண்ணி பிரச்சனையை கூட தீர்க்காத வேஸ்ட் வெங்கடேசன் அவர் எம்பியாக இருக்கிறது வேஸ்ட்டு தானே அதனால் வேஸ்ட் வெங்கடேசன்லாம் நமக்கு வேண்டியதில்லை அவர்களை வீட்டுக்கு அனுப்புவோம் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாவது தரம் பிரதமர் ஆகிறதுக்கு இங்கே இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர் பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டு உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள கிளிக் செய்யுங்கள்